Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உங்களுடைய வெளிச்சம். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். தியானம். ஒரு விவசாயியானவன் தன் பிரயாசத்தின் விளைச்சல்களை சந்தைப்படுத்தும் பொருட்டு அடுத்த ஊருக்கு செல்லும்படிக்கு அதிகாலையிலே துரிதமாக புறப்பட்டு சென்றான். மாலையிலே இருட்டுவதற்கு முன் வீடு திரும்புவதாக எண்ணியிருந்தபடி திரும்ப முடியாமல் தாமதமாயிற்று. அதிகாலையிலே அவசரமாக சந்தைக்கு செல்ல ஆயத்தப்பட்டதால் அவன் விளக்கு பந்தத்தை தன்னோடு எடுத்து செல்ல மறந்து போனான். திரும்பும் வேளையிலே இருட்டிவிட்டதால் போகும் பாதை சரியாக தெரியவில்லை. ஆதலால் தனக்கு முன்பாக சென்ற வியாபாரியானவனின் கையிலே விளக்கு பந்தம் இருந்ததால் அந்த பந்தத்தின் வெளிச்சத்திலே அவனுக்கு பின்பாக நடந்து சென்றான். இந்த விவசாயி போகும் பாதை அந்த வழியாக சென்ற வியாபாரியின் கரங்களிலே தங்கியிருந்தது. பரம அழைப்பின் பந்தய பொருளை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கும் அருமையான சகோதர சகோதரிகளே, கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாக வாழும்படிக்கு நாம் ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். மாறாக நாம் வேறொருவரின் வெளிச்சத்திலே நடக்கின்றவர்களாக காணப்படும் போது நம்முடைய உன்னதமான ஜீவ யாத்திரையின் பொறுப்பை வேறொருவரின் வாழ்க்கையிலே தங்க வைத்து விடுகின்றோம். இன்று சில விசுவாசிகள் இவ்வண்ணமாகவே அங்கே போதனை இங்கே போதனை என்று பிரபல்யமானவர்களை தங்கள் ஜீவ ஓட்டத்தின் வெளிச்சமாக வைத்துக் கொள்கின்றார்கள். மனிதர்களாகிய அவர்கள் தவறி விழும் வேளையிலே அவர்களை நம்பியிருந்த இந்த விசுவாசிகள் ஏமாற்றமடைந்து சோர்ந்து பின்னிட்டு திரும்பி விடுகின்றார்கள். நாம் நம்முடைய பேச்சிலும் கிரியைகளிலும் ஒருவரையொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்ய வேண்டும். ஆனால் நம்முடைய அருமையான ரட்சிப்பின் பொறுப்பை இன்னும் ஒருவரின் கையிலே கொடுத்துவிட முடியாது. எந்நேரமும் எவ்வேளையிலும் நாம் ஜீவ வசனத்தை மறந்து போய்விடக்கூடாது. எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் அவை யாவும் தேவனுடைய வசனத்தின்படி இருக்கும்படிக்கு தேவ வசனமே நம்முடைய தியானமாக இருக்கட்டும். ஜெபம் செய்வோம். ஜீவ ஒளியை என்னில் பிரகாசிப்பித்த தேவனே, மனுஷர் என்னுடைய நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உம்மை மகிமைப்படுத்தும்படி என்னுடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.